Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, 2025-26 நிதியாண்டிற்கான காரீப், சம்பா மற்றும் ராபி பருவங்களுக்கு பயிர் காப்பீடு செய்ய விவசாயிகளுக்கு அழைப்பு வந்து விடுத்திருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பயிர் காப்பீடு செய்ய விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பயிர் காப்பீடு செஞ்சு பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலயமா யார் யாரெல்லாம் வந்து பயன்பெறலாம், எந்த மாதிரியான பயிர்களுக்கெல்லாம் வந்து இந்த பயிர் காப்பீடு வந்து செய்ய முடியும், இந்த பயிர் காப்பீடு செய்வதற்கு எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் வந்து தேவைப்படும் சொல்லிட்டு அனைத்து வகையான தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். 2025-26 ஆண்டில் காரீப், சம்பா மற்றும் ராபி பருவங்களுக்கு பயிர் காப்பீடு செய்ய விவசாயிகள் விண்ணப்பிக்கலாம் என்று தேனி மாவட்ட விவசாயிகளுக்கு கலெக்டர் ரஞ்சித் சிங் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா தேனி மாவட்டத்துக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அடுத்தடுத்த அறிவிப்பு அடுத்தடுத்த மாவட்டங்கள் வரும்போது கண்டிப்பாக சேனலில் தெரியப்படுத்துகிறேன். காரீப் பருவத்தில் நெல், மக்காச்சோளம், சோளம், நிலக்கடலை, எள், துவரை, பருத்தி, வாழை, வெங்காயம், தக்காளி, கத்தரி மற்றும் மரவள்ளி ஆகிய பயிர்களுக்கு 61 பிற்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சம்பா பருவத்தில் நெற்பயிர்களுக்கு மட்டும் 14 பிற்காக்கள் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ராபி பருவத்தில் மக்காச்சோளம், வாழை, கத்தரி, முட்டைக்கோஸ், கொத்தமல்லி, தக்காளி ஆகிய பயிர்களுக்கு 27 பிற்காக்களை சேர்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெறும் விவசாயிகள் அவர்கள் கடன் பெறும் வங்கிகளில் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் கட்டாயம் பிடித்தம் செய்து பயிர் காப்பீட்டு திட்டத்தில் பதிவு செய்யப்படுவர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா, கடன் பெறாத விவசாயிகள் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாகவும் அல்லது பொது சேவை மையங்கள் மூலமாகவும் தங்கள் விருப்பத்தின் பெயரில் பயிர் காப்பீடு செய்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பயிர் காப்பீடு செய்வதற்கான கடைசி தேதி விவரங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நெல் மற்றும் எள் பயிர்களுக்கு வருகின்ற 31ஆம் தேதி கடைசி நாளாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூலை 31ஆம் தேதி இதற்கு கடைசி நாள். நிலக்கடலை பயிருக்கு ஆகஸ்ட் 30ஆம் தேதியும் துவரை பயிருக்கு செப்டம்பர் 16ஆம் தேதியும் கடைசி தேதி ஆகும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மக்காச்சோளம் பயிர்களுக்கு வருகின்ற செப்டம்பர் 30ஆம் தேதியும் தோட்டக்கலை பயிர்களில் வாழைக்கு மட்டும் செப்டம்பர் 16ஆம் தேதியும் கடைசி தேதியாகும். மேலும் கத்தரி, தக்காளி, வெங்காயம் பயிர்களுக்கு செப்டம்பர் 1ஆம் தேதியும் மரவள்ளி கிழங்கிற்கு செப்டம்பர் 16ஆம் தேதியும் கடைசி தேதியாகும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் சேர்வதற்கு தேவையான ஆவணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, முன்மொழிவு விண்ணப்பம், பதிவு கட்டணம், சிட்டா மற்றும் அடங்கல், வங்கி கணக்கு புத்தகத்தின் நகல், ஆதார் அட்டை நகல், இது மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் தங்களுக்கு அருகில் உள்ள பொது சேவை மையங்களை தொடர்பு கொண்டு இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து பயன்பெறலாம். ஸோ நீங்கள் பயிர் காப்பீடு செஞ்சு முடித்த உடனே அதற்கான ரசீதை கட்டாயம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ மறந்துட்டு வந்துடாதீங்க. அதையும் வந்து இதில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் தொடர்பான மேலும் உங்களுக்கு அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் எதனா தேவைப்பட்டது அப்படின்னா தங்கள் பகுதியில் உள்ள வேளாண்மை விரிவாக்க மையத்தை தொடர்பு கொண்டு அதற்கான தெளிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.